ஓம் சக்தி. நல்ல உயிர். உயிர் பண்பாடு உள்ள நல்ல உயிராக விளங்க வேண்டும். பந்த பாசங்கள். பந்த பாசம் என்பன ஆன்ம முன்னேற்றத்திற்கு தடைகள். ஆனாலும் உலகியல் வாழ்க்கையில் அவை வேண்டியிருக்கின்றன. அவை அளவோடு இருக்க வேண்டும். பாசத்தை முற்றாக விலக்கிவிடவும் முடியாது. அவ்வாறு விலக்கினால் பாவமாக மாறும். உள்ளத்தை விலக்கினால் உதிரி பூக்கள் ஆகிவிடும். கழிவுப் பொருள்கள். பூமியில் உயிர் உற்பத்தி ஆகிறது. உடம்பில் கழிவுப் பொருள் உற்பத்தியாகிறது. கழிவுப் பொருள்கள் வெளியேறவில்லையேல் உடல் ஆரோக்கியமாக இருக்காது. உள்ளத்தில் உற்சாகம் இருக்காது. மனத்தில் நிம்மதி இருக்காது. அதனால் மனத்தில் எரிச்சல் உண்டாகும். உடம்பில் உள்ள கழிவுப் பொருள்களை வெளியேற்றினால் உடம்பு சுத்தமாகும். மனத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கினால் ஆன்மா சுத்தமாகும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.